வணக்கம் அமுதம்மா.
வணக்கம்மா. இதை வச்சுக்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, சரியா? நான் இப்போ ஒரு மீன் குழம்பு வைக்கலான்னு சங்கரா மீனும் வஞ்சிர மீனும் வாங்கினேன்.
வஞ்சர மீன்.
அது வந்து இதை பாருமா, இது வந்து வறுக்கலான்னு வச்சுக்கிறேன். துண்டெல்லாம் தலை வாலை போட்டு குழம்பு வைக்கலான்னுக்கிறேன்.
ம். ஓகே அமுதம்மா.
சரியா? அதை பாருமா, இதை பாரு, இவ்வளோ வெந்தயம் எடுத்தால் போதும்.
ஆ.
அது மணக்கும். அது போட்டால் சில பேர் போட மாட்டாங்க, போட்டு பாருங்க.
ம்.
இதை பாருங்க, கடுகு கருப்புல இல்லை.
ம்.
அப்புறம் அதை பாருமா, நான் ஒரு 2 பூண்டு, நல்லா பெரிய பெரிய பூண்டு அதை வச்சுக்கிறேன்.
ம். ம்.
இது போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும்.
ம்.
இந்த பாருமா, இது ஒரு ப்ரௌன் கலரில் வர மாதிரி பார்த்துக்கோங்க.
ம்.
இப்போ பார்த்தியா மனம் எப்படி வீசுது பாருங்கள். நான் வந்து பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன்.
ஆமாம் அமுதம்மா. ம்.
அப்புறமா இதை கொஞ்சம் நிறுத்திட்டேன்.
ம்.
சரியா? இது கருப்பில் வதங்கிடுத்துமா, எண்ணெய் பிரிஞ்சு வருது.
ம்.
இப்போ வந்து தக்காளி போட்டு நல்லா ஆட் பண்ணிட்டேன்.
ம்.
இந்த பாரு கருப்பில் இது வருமா, கலர்ஃபுல்லாக இருக்குதா, நல்லா இருக்குதா பாருங்க. சரியா?
ம்.
இதை வதக்கிங்க. இது வருமா, நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
வதங்கிருந்தோம். இந்த வருமா தேவையான உப்பு இதிலே நான் போட்டுருவோமா, எப்படி இது பாருங்கள்.
ம். ம்.
அது போட்டுட்டு மஞ்சள் பொடி இது வருமா, துவைச்ச இல்லையா, அதனால் 2 டீஸ்பூன் போடுறோமா.
ம். ம்.
இதை போட்டுட்டு வீட்டு மிளகாத்தூள் தாம்மா, இந்த வருமா ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கிறேன். எனக்கு குழம்பு நிறைய வேணுமா, அதால் அப்படி போடுறேன்.
ம்.
சரியா?
ஓகே அமுதம்மா.
இதை போட்டுட்டு இதை பாருங்க, இதை ஒரு பரட்டு, அது ஒரு ஸ்மெல்லு வரும். சரியா?
ம்.
வறுத்து அரைச்சி ஊற்றினா மாதிரி ஒரு ஸ்மெல்லு, அதுக்காக இதை போடுறது. இதை வருமா, கத்திரிக்காய் ஒரு 2 வச்சுக்கிறேம்மா.
ம்.
நான் வந்து போடுவேன் கத்திரிக்காய், மாங்காய் போடுவேன்.
ம்.
இது வந்து கத்திரிக்காய் போட்டுக்கிறேன்.
ம்.
சரியா? சும்மா ஒரு பரட்டு பரட்டி புளி கரைச்சல் வச்சுக்கிறோமா, ஊற்றுறேன் பாருமா.
ஓகே அமுதம்மா. ம்.
அவ்வளோதாம்மா. இதை போட்டு நல்லா இது பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும், கொதிக்கிறது.
ம். ஓகே அமுதம்மா. கொதி வந்ததுக்கப்புறம் காட்டலாம்.
இந்த பாருமா, இந்த தலை சொன்ன இல்லை, தலை ஒரே ஒரு நவர மீன் கிடச்சிது அதில், அதால் இதை போட்டுக்கிறேன்.
ம். வஞ்சர மீன். ம்.
இது குழம்பு ருசியாக இருக்கும்.
ஓகே அம்.
இங்கே பாருங்க மக்களே, அமுதம்மா செஞ்ச மீன் குழம்பு, வஞ்சர மீன் தலை மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.